அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். வெற்றியடைய நாம் எவ்வளவு தீவிரமாக இருக்க வேண்டும் தெரியுமா? வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். நம் வாழ்க்கையில் நாம் செய்யும் செயல் அனைத்தையுமே தீவிரமாகத்தான் செய்கிறோமா? நாம் எவ்வளவு தீவிரமாக ஒரு செயலை செய்கிறோமோ அதை பொறுத்தே அதில் வெற்றியடைவதும் தோல்வியடைவதும் உள்ளது. இதை தெளிவாக புரிந்து கொள்ள வாங்க இந்த குட்டி கதையை பார்க்கலாம். ஒரு ஆற்றங்கரையில் உள்ள மரத்தடியிலே தியானத்தில் இருந்த முனிவரிடம் ஒரு நபர் சென்று, நான் கடவுளை காண விரும்புகிறேன், அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். இதை கேட்ட முனிவர் அந்த நபரை சட்டென்று இழுத்துச் சென்று ஆற்றுக்குள் கழுத்தை பிடித்து அமுக்கினார். சுமார் ஒரு நிமிடத்திற்கு பிறகு ஒரு நபரை ஆற்றில் இருந்து எடுத்து தரதரவென்று இழுத்து வந்தார். இப்போது முனிவர் அந்த நபரிடம், நான் ஆற்றுக்குள் உன்னை முக்கிய போது நீ எதை மிகவும் விரும்பினாய்? எது உனக்கு கிடைத்தே ஆக வேண்டும் என்று எண்ணினாய் என்று கேட்டார். அதற்கு அந்த நபரோ, காற்றுதான் எனக்கு வேண்டும் என்று எண்ணினேன், எப்படியாவது சுவாசித்து விட வேண்டும் என்று ஆசைப்பட்டேன் என்று கூறினார். இப்போது முனிவர், நீ இந்த காற்று வேண்டும் என்று எவ்வளவு தீவிரமாக ஆசைப்பட்டாயோ அதே அளவுக்கு கடவுளை உணர வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயா என்று கேட்டார். அதற்கு அந்த நபரோ இல்லை என்று கூறினார். அப்படியென்றால் இப்போது சென்றுவிட்டு எப்போது உனக்கு அந்த ஆசை தீவிரமாக இருக்கிறதோ அப்போது என்னை காண்பதற்கு வா என்று சொல்லி அனுப்பி வைத்தார். இந்த கதையில் சொல்லப்பட்டது போலத்தான் ஒரு செயலை நாம் எவ்வளவு தீவிரமாக செய்கிறோம் என்பதை பொறுத்தே அதற்கான பலனும் இருக்கும். எவ்வளவுதான் முயற்சித்தாலும் வெற்றி பெற முடியவில்லை என்றால் அந்த செயலில் நாம் தீவிரமாக இல்லை என்பதே அர்த்தம். அதற்காக வருத்தப்படாமல் தீவிரமாக செயலாற்றும் போது நிச்சயமாக வெற்றி பெற முடியும். நான் சொல்வது சரிதானே? இதை நீங்களும் முயற்சித்து பாருங்களேன். இப்போது உங்களுக்கும் புரிந்திருக்கும், ஒரு செயலில் நாம் வெற்றியடைய அந்த செயலை செய்வதற்கு நாம் எவ்வளவு தீவிரமாக இருக்கிறோம் என்று. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.